Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிம்பிளாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி Urulaikilanguvaruval எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப கிறிஸ்பியாக சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம், பருப்பு சாதம், வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதில் 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை அந்த தோலோடையே கட் பண்ணிக்கோங்க.
கட் பண்ண உருளைக்கிழங்கு ஒரு கடாயில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கோங்க.
ஒரு முக்கால் வேக்காடு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கோட தோல் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய பீஸாக இருக்கிறத ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கடாய் சூடு பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது அதில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான மசாலா சேர்த்துடலாம். மசாலா சேர்க்கும்போது ஃப்ளேமை லோவாக வச்சுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள்,
அரை டீஸ்பூன் மல்லித்தூள்,
1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு உடனே சேர்த்துருங்க. மசாலாவை கறியை விட்டுறாதீங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஃப்ளேமை லோவாகவே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 7-8 நிமிஷம் லோ ஃப்ளேமில் இந்த மாதிரி குக் பண்ணிக்கோங்க. பொட்டேட்டோ நல்லா கிறிஸ்பியாக வரைக்கும்.
அரை டீஸ்பூன் மல்லித்தூள்.
எண்ணெய் தேவைப்பட்டால் கூட 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப கிண்டாதீங்க, உருளைக்கிழங்கு அப்புறம் உடஞ்சி போயிடும். முழுசாகவே இருக்கணும் அந்த பீஸ். உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. Urulaikilanguvaruval சூப்பராக ரெடி ஆயிட்டு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.